நற்கருணை நாதரை நோக்கி காலை ஜெபம். வாக்குத்தத்தத்தின் தேவனே, வாக்கு மாறாதவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவரே, வாக்குத்தத்தத்தின் பரிபூரணரே, வாக்குத்தத்தம் செய்ததை நிறைவேற்ற வல்லமையுள்ள புடமிடப்பட்ட உம் வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். வார்த்தை மனு உருவானவரே, வாக்கு எனும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். யோவான் 1:2. தொடக்கமும் முடிவுமானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். யோவான் 1:14. எங்களோடு வார்த்தையின் வழியாக எம்மில் குடிகொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பலவீனன் என்று தள்ளிவிடாமல் பலத்தால் இடை கட்டுகிறவரே, தகுதியற்ற எங்களையும் தகுதிப்படுத்தியதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எங்களை அறிந்தவரே, தெரிந்தவரே, எங்களை காண்கிறவரே, எங்களை காக்கிறவரே, உமது இரக்கங்களால் எங்களை வழி நடத்துகிறவரே, உமக்கு நன்றியும் புகழும் செலுத்துகின்றோம். முதலும் முடிவும் நானே, வாழ்பவரும் நானே, இறந்தேன் ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கிறேன். திருவெளிப்பாடு 1:17-18 என்ற வாக்கின்படி எங்களோடு வாழ்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். தொடக்கம் முதல் இருந்த வாழ்வளிக்கும் வாக்கை நாங்கள் கேட்டோம், கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம். 1 யோவான் 1:1 என்றார் திருத்தூதர் யோவான். இன்றைய நாளிலும் புதிய உடன்படிக்கை இரத்தத்தால் முத்திரையிட்டு நம்மை மீட்டு வைத்திருக்கின்ற அவரின் அன்பை உணர்ந்து வாழ வேண்டி ஜெபிக்கின்றோம். மனு உருவான வார்த்தையானவரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வாக்க மறந்த நிலைகளுக்காக மனம் வருந்துகிறோம். நான் மறந்தாலும் அவரது இறை பிரசன்னத்தை உணராமல் வாழ்ந்தாலும் என்னை தேடி தேடி வந்து அன்பு செய்கின்ற திரு இரத்த உடன்படிக்கையின் அன்பு தெய்வத்தையும் நமக்கு வாழ்வு தரும் உணவு நானே, இவ்வுணவை உண்போர் என்றுமே வாழ்வார். யோவான் 6:58 படி நற்கருணை பிரசன்னத்தில் நற்கருணையில் உணவாக, அருமருந்தாக, ஆற்றலாக, உயிராக வாழ்வளிக்க வந்த உமது அருள் பிரசன்னத்திற்காக நன்றி கூறி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.